ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன் நம்ம வீட்டில் இன்று மலர்ந்த மலர்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க எல்லோரும். கொஞ்சம் சங்குப்பூ வந்து டீ போடுறதுக்காக வந்து கொஞ்சமாக பறிச்சுட்டு வந்திருக்கோம். ரொம்ப ஹீட்டு அதிகமாக இருக்குது அப்படின்றனால ஒரு பத்து சங்குப்பூ பறிச்சுட்டு வந்திருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அலரி. அலரி வந்து நிறைய பிரா ஸ்டெம் வந்து பிரான்ச்சஸ் மாதிரி நிறைய வந்திருக்கு. இன்னும் பூக்கள் வந்து முன்ன நடுவில் நிறைய பூ வந்துட்டு இருந்துச்சு, இப்போ ரொம்ப கம்மியாக வருது. திருப்பி எப்போ பூ நல்லா வைக்கும்னு தெரியல. அலரி இவ்வளோ பூத்துருக்கு. அடுத்து பன்னீர் ரோஸு ஒன்று, ரெண்டு, ராணி பிங்க் ரோஸ் ஒன்று. பன்னீர் ரோஸ்லேயும் இது ஒரு வெரைட்டி, இல்லை ஒரு ஒரு பூவு, ரெண்டு, மூணு, ஆரஞ்சு ரோஸ் ஒன்று, ரெட் கலரு பட்டன் ரோஸ் ஒன்று. மீதி வந்து நேற்று ஈவினிங் வந்து கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்குன்றதுக்காக பூ எதுவும் பறிக்கலை, இப்போ தான் பறிச்சுட்டு வந்திருந்தேன். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டில் பூத்த இன்று மலர்ந்த மலர்கள். Please support Akilavlogs channel. Thank you.